தற்பொழுது நாங்கள் இப்போ இந்த அரச கதையிலே தற்பொழுது பதினிரண்டாவது அங்கம் வரை போயிருந்தோம். இன்று நாங்கள் போயிருக்கிற வீடியோ அங்கம் பதிமூன்று, பகுதி பதிமூன்று. தற்பொழுது இந்த மாட்டு வண்டி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த வன்னியநாராயணன், அதாவது இந்த கரகசூரிய சிங்கையாரியனுடைய மந்திரி வீட்டு முன்னா முன்பாக நின்று விடுகிறது. அதிலிருந்து குரவீர சிங்கையாரியன் மற்றும் அரசி கமலாம்பிகை, அதாவது வந்து கரகசூரிய சிங்கையாரியனுடைய தாய் தகப்பன் அவர்கள் இந்த மாட்டு வண்டியிலிருந்து இறங்குகிறார்கள். அப்பொழுது இந்த மாட்டு வண்டி அந்த இடத்தில் நின்று விட்டது. அப்போ அந்த மாட்டு வண்டிக்காரரையும் சரியாக கேட்டு அவர் இந்த அரண்மனையிலே இந்த அரசன் அரசி அவர்கள் போவதற்காகவே கூடுதலாக இந்த மாட்டு வண்டியில் செலுத்துகின்ற வேலையை செய்வார். அப்போ அவனை சொல்லுவார், யாரை செய்தால் உங்களுடைய மந்திரியாரின் வீடு. சரி, பணிந்த குரலில் சொல்லுகிறார். இப்போ இவர்களும் தாங்கள் கொண்டு வந்த சிறு தட்டுகள், அதாவது பழைய காலத்தில் ஒரு ஏதோ விசேஷத்துக்கு போகின்ற பொழுது இந்த பழங்கள், அப்போ இவ அந்த பெண் கேட்கின்ற படிகள், அப்போ அதற்குரிய துணிபடியும் கொண்டு போகிறார்கள். சில நகைகள் எல்லாம் கொண்டு போய் இறங்கியாச்சு ஒரு இதுக்குள்ள மூடி. சரி, இப்போ மந்திரி அவர்களும் தனது வேலைகளை செய்து முடித்து இவ்வாறு இருக்கையில் இந்த வன்னியநாராயண அவர்களுடைய குதிரை, அதாவது மந்திரி அவரும் ஒரு குதிரை ஒன்று வச்சிருப்பார். தான் அவசர வேலையில் போகணும் என்றதற்காக சில வேளைகளில் ஒரு பொது மாட்டு வண்டியில் அல்லது ஏதோ ஒரு மாட்டு வண்டியிலே போவார். அவசர தேவைகளுக்கு குதிரையை பாவிப்பது வழக்கம். அப்போ இந்த குதிரையும் சிறிய நேரம் கத்துகிறது. இப்போ கத்த அவருக்கு ஏதோ விளங்கிவிட்டு இந்த சூழலில் தனக்கு தெரியாத ஒருவன் வந்திருக்கிறான்னு சொல்லி. சரி, அப்போ அவருடைய வாசலுக்கு முன்பாக குடவீர சிங்கியாரியன் மற்றது அரசி கமலாம்பிகை இவர்கள் இருவரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வன்னியநாராயணன் அவர்களும் தனது கு குதிரையை போய் பார்க்கின்றார். ஏன் கத்துகிறேன் என்று சொல்லி அதுக்கு விளங்கிவிட்டது, யாரோ ஒருவர் அந்த சூழலுக்கு தெரியாதவர்கள் வந்திருக்கிறார் என்று சொல்லி. அப்போ அந்த குதிரையை அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். அப்போ அந்த குதிரையும் சரி, ஏதோ என்னுடைய தலைவரும் வந்து இவ்வாறு அமைதியாக இருக்கும்படி கூறிவிட்டார் என்று சொன்னவுடன் அது அமைதி காக்கின்றது. ஏனென்றால் அந்த குதிரைக்கு அவரை அவ்வளோ பிடிக்கும் என்பதால். சரி, இப்போ அந்த குதிரையும் அமைதியாக போய்விட்டது. தற்பொழுது உள்ளே வருகிறார்கள் குணவீர சிங்கியாரியனும் மற்றும் அரசி கமலாம்பிகையும் வருகிறார்கள். அப்போ அவர்கள் சாதாரண ஒரு ஒரு ஓரளவு சாதாரண உடைகளை அணிந்து வந்ததால் மந்திரிக்கு பெரிய அவர்களை அடையாளம் காண முடியவில்லை. அப்போ சரி, வீடு தேடி வந்து விட்டார்கள். சரி, உள்ளே வாருங்கள் சொல்லி அவர் தனது வீட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போய் அவர்கள் என்று கதிரையிலும் இருக்க செய்து வந்த காரணத்தை வினாவுகிறார். பிறகு சிறிது நேரம் பார்க்க அவரை விட்டு பார்க்கின்ற பொழுது அவருக்கு விளங்கி விடுகிறது. யார்? வன்னியநாராயணன் அவர்களுக்கு அர அதாவது கரகசூரிய சிக்கியாரியனுடைய தகப்பன் தான் வந்திருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு விளங்கிவிட்டது. என்றாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அவர் அந்த கதிரையில் இருக்க சொன்ன விதத்தில் அரசன் புரிந்து கொண்டான். அவன் பணிவாகத்தான் கும்பிட்டு இருங்கள் என்று சொ அவரை பார்த்து சொல்கிறார். இப்போ இவர் இப்போ இவர் யோசிக்கிறார், தன்னை அடையாளம் காணவில்லை. அரசரும் யோசிக்கிறார், தன்னை அடையாளம் காணவில்லை போலும் என்று. ஆனால் ஏதோ ஒரு பெரியவருக்கு ஒரு கொடுக்க வேண்டிய பெரிய மரியாதையை இவள் கொடுக்கிறான். அந்த கதிரையை இருக்க பண்ணும் விதத்தில் அவருக்கு விளங்கிவிட்டது. அவருக்கு குலசிங்கே ஆரி ஆரியருக்கு விளங்கிவிட்டது. அப்போ இப்படியே வீட்டில் இருக்க கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த நேரத்தில் எங்களுடைய இந்த சிறுமி இருக்கிறாள், அவள் இந்த கதையில் உற்று கேட்டுக் கொண்டிருக்கிறாள். யார் வந்தது, என்னத்துக்கு வந்தது, இவர் பொழுதுபோக்கு தான் அங்கே இருக்குதார். இப்போ எங்களுடைய கதையில் இந்த செவ்வரத்தம் பூச்சூடியவள் என்றபடியால் சிறுவர்கள் அவர் அழைக்கின்ற பேர் செவ்வந்தி என்றும் அவளுடைய இயற்பெயர் மனோரமா என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்போ இதை இருந்து கேட்டுக்கொண்டிருக்குது. யாரோ ஒருத்தன் வந்து நிற்கிறான், எட்டி எட்டி பேர் ஓடுது. ஆனால் அவை அவை தெரியலே.
அழைக்கிற சொல்லி இந்த பொழுதுபோக்கணும் இல்லைன்னு சொல்லி சரி என்ன கதைக்குன்னா கேட்போம்னு சொல்லி அது கேட்டுக்கொண்டிருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த கதை அனவழியில் வரப்போ இப்போ தெரியாத ஒருவரை வந்து ஒரு சிறு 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 பிள்ளை பழைய காலத்தில் வந்து வந்து முன்னால் நின்று பார்க்க மாட்டார்கள். அப்போ அவே வீட்டில் கேட்ப யார் வந்து நிற்கிறது, இப்போ வீடுகளில் பார்த்தா யார் வந்து நிற்கிறது, இப்போ அவரை காணவில்லைன்றால் அந்த பிள்ளையும் வந்து இலவில் அவர்கள் வந்து முன்னுக்கு நின்று பார்த்து பேசும் பழக்கம் சில வேளை குறைவாக இருக்கும். அவ்வாறு தான் இவ்வளவு. அப்போ இப்போ இப்படியே இருக்கின்ற பொழுது அப்போ மந்திரியுடைய மனைவி, வன்னிய நாராயணனுடைய மனைவி அவர்களும் வருகிறார்கள். வந்தோடனே அப்போ கேட்க அப்போ அவர் சொல்லுகிறார், வன்னியநாராயணர் சொல்லுகிறார், இவரை பார்த்தால் எங்களுடைய அரசரது தகப்பன் மாதிரி இருக்குன்னு சொல்லி. அப்போ அப்போ இவர்கள் இப்படி வந்திருக்கிறார்கள். அப் அப்போ அரசருக்கு விளங்குது இவன் அடையாளம் கண்டுபிடித்து விட்டான்னு சொல்லி. அதற்கு பிறகுதான் அரசி கமலாம்பிகையும், ஓ நான் மகாராணி கமலாம்பிகை வந்திருக்கின்றேன் என்று சொல்லி தன்னை அறிமுகம் செய்து வைக்கிறார். அப்பொழுது மந்திரியான மந்திரியின் மனைவியான அவள், படுகிறேன் அரசியாரே, தங்கள் வரவு நல்வரவாக என்று சொல்லி அந்த அரசர் அரசன் அரசியை கொடுக்க வேண்டிய அந்த மரியாதைக்குரிய வணக்க வணக்கத்தோடு தற்பொழுது தனக்கு தன் தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற கதிரையில் இருக்கலாம் என்று சொல்லி அவளும் இந்த குணவீரசிங்க ஆரியனுடைய அனுமதியை கேட்க அவர்கள் சொல்கிறார், இருங்கள் என்று சொல்லி இருக்கச் செய்ய தற்பொழுது உரையாடல் ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறது. அப்போ அரசு சொல்லுகிறார், இப்படியே என்னுடைய மகனுக்கோ குழந்தைகள், அவர் அவன் க க திருமணம் முடித்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருடங்களாக குழந்தைகள் இல்லை. ஆகவே என்னுடைய மகனுக்குத்தான் பெண் எடுப்பதற்காக வந்திருக்கின்றோம். அப்போ ஏற்கனவே சாதாரண நிலையில், அதாவது வந்து ஓ இப்போ என்ன சொல்கிறது, ஓரளவு வணக்கர் அவ்வளோதான். இப்போ மந்திரியிட ஒரு கொஞ்சம் பொ பொருள் வண்டம் வைத்திருப்பார். ஆனால் இந்த வன்னியரோ இருப்பதெல்லாம் சில சில இடங்களுக்கு சொல்லி கொடுத்து விடுறது. கோயிலுக்கு சிறு காணிக்கை, மற்றது அவர்கள் அவருடைய உறவினருக்கும் ஏதாவது சிறு சிறு என்று சொல்லி கொடுத்து விடுறார். அப்போ அவருடைய வீட்டில் தரக்காடாக தான் வைத்துக் கொள்கிறது.
அப்போது ஒரு அளவான வீடாக இருக்கின்றது யார் மந்திரியாருடைய வீடு. அப்போ அரசியும் பார்க்குறார், ஓ ஒரு அளவாகத்தான் இவர்கள் செல்வத்தை வைத்திருக்கிறார்கள். அப்போ அவள் அந்த காரணத்தை வந்து கேட்டறிகின்றார். அப்போ அந்த வன்னியராரனை பற்றி அவர் சொல்கிறார். சரி, இப்போ இவ்வாறு கதைத்து கொண்டு போ போகின்ற பொழுது அப்போ வன்னியர் நேரடியாக கேட்கப்படுகின்றது, உங்களுக்கு மகள் இருக்கா அப்படி இப்படியெல்லாம் கேட்க. அப்போ அப்போ மந்திரி சொல்கிறேன், என்னுடைய மகள் வந்து கோயிலுக்கு போய்விட்டாள். அப்போ கோயிலுக்கு போய் அவள் தனது இஷ்ட தேவதை அம்மனை கும் வழிபடுகிற வழக்கம் தற்பொழுது வந்து கொண்டிருப்பார். இப்பொழுது கோயில் கும்பிட்டு முடித்து வந்து கொண்டிருப்பார், நீங்களும் அவரை காணலாம்னு சொல்லி. சரி, அப்போ இந்த சின்னன் என்ன செய்யுது, இப்போ நிற்கிது மனோரமான்றது அதுவும் இருந்து கேட்டுக்கொண்டிருக்குது. என்னது அரசன் அப்பாவோ? ஏ கணக்கை யோசிக்கு நிறைய இருந்து அரசன் அப்பாவோ, அப்போ கீதாஞ்சலி அக்கையும் என்னோட இல்லையோ, இவ போய் விடுவா, அப்போ நான் யாரோட கதைப்பேன் அப்படின்ட்டுலாம் சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்குது. இடக்கில் யோசிச்சு அழுது கொண்டு இருக்குது. இப்போ இப்போ என்ன பிரச்சனை என்றால், இப்போ இவளுக்கு அக்கா மாதிரி கொஞ்சம் என்றாலும் அவ்வப்பொழுது கண்டு கதைப்பொழுது இந்த கீதாஞ்சலி மட்டும்தான். மற்றும் அவர்களுடைய சொந்தக்காரரும் அப்பப்போ அவர்களோட வீட்டு சிறுமிகள் கதைத்து வந்தாலும் இந்த கீதாஞ்சலி மீது ஒரு பற்று அதிகம். ஏனென்றால் இவள் அந்த ஏற்கனவே நான் சொல்லியிருந்த அந்த கதையிலே இந்த ஓடி வருகின்ற பொழுது இவள் காலில் விழுந்துட்டாள்னு சொல்லி இவள் வந்து சி சிறு வயதில் வந்து இந்த பெற்றாருடைய ஆசீர்வாதம் கூட கே கேட்டறிய. அப்போ இப்படி விழுந்தா பிறகு அவளும் அந்த அதை பெருசாக எடுக்காவில்லை, ஏதோ நண்பர்களாகிவிட்டார்கள். நான் ஏற்கனவே சொன்ன இவள் இந்த பின்னழ பின்னுற விதமெல்லாம் சொல்லிக் கொடுக்குறான்னு சொல்லி அப்போ ஒரு ஒரு அக்கா தங்கச்சி புனைப்பு போன்றும் ஒரு நண்பி போன்ற புனைப்பும் அவர்களிடையே ஏற்பட்டு விடுகிறது. நெடுதம் காண்பதில்லை. அவ்வப்பொழுது கண்டுகொள்வது இவ்வாறு போய்கொண்டிருக்கிறது. சரி, அப்போ மன்னருக்கு இப்போ கதைச்சு முடிவெடுத்தாச்சு. சரி, மந்திரியாருக்கும் சந்தோஷம். ஏன் அப்போ இவ்வளவு அதே நேரம் இந்த கீதாஞ்சலியும் அவள் வளமையாக கும்பிடுவா இப்படித்தான், எனக்கு வருகின்ற பு புருஷன் வந்து குழந்தையை விரும்புகின்றவனாக இருக்க வேண்டும், மற்றது குழந்தைகளோட ச ச கதைக்கு சந்தோஷமாக இருக்கின்றவன், மற்றது எந்த ஒரு தீய வழக்கம் அப்படி இப்படின்னு சொல்லி இல்லாதவன், மற்றது மக்கள் நலனின் வந்து கேட்டறிஞ்சு அந்த விஷயங்களை சாதாரண நிலையாக சாதாரண நிலைமையில் முடித்து கொடுக்கக்கூடிய ஒருத்தனாக இருக்க வேண்டும். அப்போ இங்கே தான் இவளுக்கு சரியாக வேண்டும் என்றால் அவனுக்கு அவளுக்கு கரகசூரிய சிங்கியாரியனுடைய எந்த ஒரு பண்பும் தெரியாது. அவள் ஒரு பக்கம் கும்பிட்டு கொண்டு வழிப்பார். இங்கே தாய் என்ற வீட்டில் கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவர்கள் தங்களுடைய கதைகளெல்லாம் கதைத்து போட்டு சரி, அப்போ அவர்கள் பார்க்குறார்கள் என்னென்றால் பின்னேரம் நேரம் போன்றது. அப்போ கதைத்து முடித்தாச்சு. அப்போ இவர்களும் சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். வன்னியநாராயணன் அவர்களுடைய அவருடைய பக்கத்துக்கும் சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். ஓகே, அதாவது சரி, நாங்கள் இப்பொழுது இந்த கதையை சொல்லுகின்ற பொழுது ஆங்கிலம் மிக்ஸ் பண்ணி வருவது கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும். இந்த கதையை தூய தமிழில் சொல்லுகின்ற கஷ்டம். சரி, இப்போ அவர்கள் சரி என்று சொல்லிவிட்டார்கள். அப்போ அவர்கள் அரசனும் அரசியும் மந்திரியிடம் விட விடைபெற்று சந்தோஷமாக போகிறார்கள். சரி, தமக்கு ஒரு புது மருமகள் ஒன்று வரப்போகிறார்கள் என்று சொல்லி அவர்களும் அரண்மனைக்கு புறப்பட தயாராகின்றார்கள். இவ்வாறு அவர்கள் போய் சிறிது நேரம் கழிய சரியாக கீதாஞ்சலி அவர்களும் தனது வீட்டுக்குள் நுழைகின்றாள். அப்பொழுது நடந்த விவரங்களை இந்த சிறுமியாக இருக்கின்ற மனோரமா சொல்லத் தொடங்குகின்றார். மீண்டும் அடுத்த எபிசோட்டில் உங்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன்.